தனியாக வீடு எடுத்து தனியாக தங்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த முடிவை மாற்றிப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கிருபா அப்படிங்கிற பையனுக்கு ஹைதராபாத்தில் வேலை கிடைச்சிருக்கு. அங்கே ரூம் எடுத்து தங்கி வேலைக்கு போகலான்னு இருக்கான். முதல் நாள் அந்த வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்கு பின்னாடி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு கேட்குது. என்னன்னு போய் பார்க்குறான். இவன் போனதும் சவுண்டு நின்றுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரான். அப்படி வந்ததும் சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. இவன் ஃப்ளாஷ் அடிச்சுட்டு என்ன இருக்குன்னு போய் பார்க்குறான். அப்படி பார்த்தா அந்த இருட்டில் ஒரு பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா. இவனுக்கு செம்ம பயம் வந்துட்டு அதனால நேரா வீட்டுக்குள்ள ஓடி வந்துட்டான். அப்படி வந்ததும் அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு கிருபாவை பார்த்துட்டு இருக்கா. இவனும் அதை பயந்துகிட்டே பார்த்துட்டு இருக்கான். உடனே இவனை கொல்ல அது கிட்டக்க வருது. கிருபா பக்கத்துல இருந்த பூச்செடியை எடுத்து ஒரே அடி அடிச்சுட்டான். அப்படி பண்ணதும் அது மறைஞ்சிட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போறான். அப்படி போன அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா கிருபா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளதான் நிற்கிறான். எந்த கதவை திறந்து வெளில போகணும்னு நினைச்சாலும் கிருபா மறுபடியும் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளதான் வந்து நிற்கிறான்.